தாங்கள் உத்தரவு பிறப்பித்தது. இன்னும் அதற்குண்டான ஆய
இதோ நம்முடைய பிட்டு பிட்டு திருவிழா அந்த நிகழ்வு அரங்கேறுகிறது. அட தம்பி, இன்னொரு மைக் குடுறா வாங்க சார். திருப்பரங்குன்றத்திலே மிகச் சிறப்பாக சிவாகம சிரோன்மணி அங்கே இருக்கிற பெருமக்கள்
ஏவம் பஜாமி நல் மதுராபுர நாதமீசம் இஷு கோது புஷ்பேஷு பாசாங்க சகலோத்வதாம் ஷடானனம் குங்குமரக்தவர்ணம் மகாமதிம் திவ்யமயூரவாடிக்க சிவம் சிவபக்தமே சிவ கைங்கரியமே பரம் என்று மாணிக்கவாசகர் மன்னரிடம் உத்தரவு பெற்று சிவ கைங்கரியத்தில் ஈடுபட்டார். இப்பேற்பட்ட பக்தர்களுக்கு பக்தர்களுக்கு இறங்கி பக்தருடைய அன்பை வெளிப்படுத்தக்கூடிய சொக்கநாத பெருமானுடைய பரிபூர்ணமான திருவருளால் இந்த Pittukku Man சுமந்த நிலையை யாரார் கேட்கிறார்களோ யாரார் நினைக்கிறார்களோ அவருக்கு சொக்கநாத பெருமானுடைய திருவருளால் சகல நலன்களும் உண்டாகும்.
போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஆடக மதுரை அரசே போற்றி,
கூடல் இலங்கு குருமனே போற்றி.
காவாய் கனக திருளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
மிக அருமையாக நம்முடைய ராஜா பட்டர் அவர்கள் வெகு நேரமாக இரண்டு திருவிளையாடல்களையும் நமக்கு அற்புதமாக விளக்கி இப்பொழுது அந்த லீலையை நம் முன்பாக நிகழ்த்தி காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய உன்னதம் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. இதோ அற்புதமாக தோளிலே தங்க மண்வெட்டி வைத்திருக்கிறார். தலையிலே அந்த மண்ணை சுமக்கின்ற அந்த பாத்திரம் தங்க பாத்திரமாக இருக்கிறது. இப்பொழுது வேர்த்து விறுவிறுத்து களைத்திருக்கிறார் நமது சொக்கநாத பெருமான். இன்றைக்கு ஆடி பாடி அண்ணாமலை தொழுவோம் என்று சொல்லுவோமே, அதுபோல ஆளால சுந்தரனாக கல்யாண சுந்தரனாக இருக்கக்கூடிய எம்பெருமான் வந்தி அம்மையினுடைய அன்பிற்காக அன்பிற்காக அகிலத்தை கேட்டாலும் தரக்கூடியவன் சொக்கநாத பெருமான். எனவே அன்பு செய்தவர்களுக்கு இதோ அந்த வந்தி அம்மையினுடைய அந்த கரங்களில் இருந்து பெற்ற பட்டாபிஷேகம் கண்டு பட்டத்து அரசனாக பார்போற்றுகின்ற நாயகனாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சொக்கநாத பெருமான்.
எல்லாரும் அமைதியா உட்காருங்க. சத்தம் போடாதீங்க. இந்த லீல இருக்கு, சத்தம் போடாதீங்க.
ஒவ்வொரு பகுதியிலே வைகை நதிக்கரையிலே சொக்கநாதர் Pittukku Man சுமந்த அந்த லீலையிலே நம்முடைய ஆளாள சுந்தரனாக, கல்யாண சுந்தரனாக நம்முடைய உள்ளங்களை எல்லாம் கொள்ளை கொண்டிருக்கிறார். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அன்னை மீனாட்சியினுடைய என்ன நடக்கிறது என்று சொன்னால், அந்த இடத்திலே அரசர் வருவது அறியாமல் ஆளாள சுந்தரனாக இருக்கக்கூடிய வந்தி அம்மையினுடைய கூலியால் அங்கே படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது அங்கே தொடர்கிறது காட்சிகள்.
புட்டையும் வாங்கி சாப்பிட்டு விட்டு வேலை செய்யாமல் இந்த உறங்கிக் கொண்டிருக்கும் இந்த கூலியாளை எமது ராஜ்யத்தில் யார் தப்பிதம் செய்தாலும் தண்டனை உண்டு என்று சொல்லி நான் இப்பொழுது விதிக்கப் போகிறேன்.
சகலவாத்தியம் தென்னாடுடைய சிவனே போற்றி. எல்லாரும் சொல்லுங்க, தென்னாடுடைய சிவனே போற்றி. மிக அழகாக அரிமர்த்தன பாண்டியன் இப்பொழுது வந்திருப்பது இறைவன் என்று தெரியாமல் அந்த அற்புதமான சொக்கநாத பெருமான் மீது பிரம்பு கொண்டு அவன் அடிக்கவில்லை. பக்கத்திலே கொண்டு போகிற பொழுதே அங்கே ஆளால சுந்தரன் மீது பட்ட அடி உலகத்து உயிர்கள் மீது பட்டு எல்லாம் வல்ல இறைவன் தான் அந்தர் யாமி, எல்லா பொருள்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கிறேன் என்பதை உலகத்திற்கு நிகழ்த்திய அற்புதமான திருவிளையாடலிலே இருக்கிற அத்தனை பேரும் மனம் மெய் மொழியினாலே வணங்கினால் போதும். அதை பார்க்க முடியவில்லையே என்கிற வருத்தம் உங்களுக்கு வேண்டாம். இதோ இங்கே அற்புதமாக அந்த கரையை அடைப்பதற்காக இதோ ஆளால சுந்தரன் வருகிறார் வருகிறார்.
அம்மா அப்படியே வழிய விடுங்கம்மா.
அமைதியாக இருக்கிறவங்க வழிவிட்டு இந்த திருவிளையாடலுடைய நிறைவு பகுதிக்கு நாம் கொண்டிருக்கிறது. தங்க மண்வெட்டி கொண்டு எம்பெருமான் அற்புதமாக அங்கே மண்ணை எடுத்து அந்த சக்தி நம்முடைய பிறவியாகிய பெருங்கடலை நீந்துவதற்கு சிரமப்படுகிற நமக்கு பிறவி பிணியை நீக்குபவனாக ஆளால சுந்தரன். அற்புதம் அற்புதம் அற்புதம், ஆகா அழகு அழகு என்று சொல்லுகிற அளவிலே சங்கநாதம் முழங்கிக் கொண்டிருக்கிறது. எம்பெருமான் சொக்கநாத பெருமான் திருவிளையாடல் அரங்கேறி கொண்டிருக்கிறது. நம்மையெல்லாம் கடைத்தேற்றம் செய்வதற்காக மங்கள வாத்தியம் முழங்கி நாம் திளைத்துக் கொண்டிருக்கின்றோம்.
உன்னதமான திருவிளையாடல் அரங்கேறி இருக்கிறது. இந்த அன்பர்களுக்கு அன்பான வேண்டுகோள், யாரும் முண்டி அடிச்சுட்டு அங்க போக வேண்டாம். கொஞ்சம் கூட்டம் குறையட்டும். அந்த இடத்துக்கு போய் அங்க இருக்கிற மண்ணை யாரும் எடுக்க வேண்டாம். நான் ஏற்கனவே சொன்னது போல சிவ
என்னோட பேர் வந்து தேவி. என்னோட பேர் தேவி. இங்கே புட்டுத்தோப்பு மதுரை ஆரப்பாளையத்தில் புட்டு சொக்கநாதர் கோயிலில் கிட்டத்தட்ட நிறைய வருடங்கள் அவருக்காக சேவையாக நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இங்கே வந்தியம்மைக்காக ம பிட்டுக்கு பிரமடிப்பட்ட லீலை வந்து வருடா வருடம் ஆவணி மாதம் பூராட நட்சத்திரத்தன்னைக்கு இந்த நிகழ்ச்சி நடைபெறும். மீனாட்சி புட்டு சொக்கநாதர் கோயில் அங்கேருந்து மீனாட்சி அம்மன் கோயில்ல இருந்து சொக்கநாதர் இங்கே எழுந்தருளி அந்த லீலை வந்து இங்கே நடக்கும். இந்த கோயிலில் அரசர் வந்து சொக்கநாதரை புட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு தூங்கிடுவார். அதை வந்து மடை அடைக்கிறதுக்காக தூங்கவும் அரசர் வந்து அடிக்கிற இடம்ன்றதுனால அங்கே அரசர் அடி. இந்த லீலை வருட வருடம் இங்கே நடந்துட்டு இருக்குது. வந்தியம்மைக்காக தனக்கு நிகரான தனி சந்நிதி கொடுத்த இடம் வந்து இந்த மதுரை புட்டு சொக்கநாதர் கோயில்.